திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருத்தில்லை, பண் திருக்குறுந்தொகை, ஐந்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பனைக்கை மும்மத வேழமுரித்தவள் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் அனைத்து வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ தீர்த்தனை சிவனை சிவலோகனை மூர்த்தியை முதல் ஆய ஒருவனை பார்த்தனு கருள் செய்த சிற்றம்பல கூத்தனை கொடியேன் மறந்து உய்வனோ. கட்டும் பாம்பும் கபாலம் கைமான் மறி ஈட்டமாயிடு காட்டேரியாடுவான் சீட்டர் வாழ்த்தில்லை அம்பல கூத்தனை எழுத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. மாணி பால் கறந்து ஆட்டி வழிபட நீணுலகெல்லாம் ஆள கொடுத்த என் ஆணியை செம்பொன் அம்பலத்துள் நின்ற தாணுவை தமியேன் மறந்து உய்வனோ. பித்தனை பெரும் காடரங்காவுடை மூத்தனை மூளை வெண்மதி சூடியை சீத்தனை செம்பொன் அம்பலத்துள் நின்ற ஆத்தனை அடியேன் மறந்து உய்வனோ. நீதியை நிறைவை மறை நான்குடன் ஓதியை ஒருவர் குமரி ஒணா சோதியை சுடர் செம்பொனின் அம்பலத்து ஆதியை அடியேன் மறந்து உய்வனோ. மைகொள் கண்டன் என் தோழன் முக்கண்ணினன் பைகொள் பாம்பரை ஆர்த்த பரமனார் செய்ய மாதுரை சிற்றம்பல திங்கள் ஐயனை அடியேன் மறந்து உய்வனோ. முழுதும் வானுல கத்துள தேவர்கள் தொழுதும் போற்றியும் தூய செம்பொன்னினால் எழுதி மேய்ந்த சிற்றம்பல கூத்தனை எழுத ஏன் மறந்து எங்ஙனம் உய்வனோ. காருலாமலர் கொன்றையம் தாரனை வாருலாமுலை மங்கை மணாளனை தேருலாவிய தில்லையுள் கூத்தனை ஆர்கிலாகமுதை மறந்து உய்வனோ. ஓங்கு மால்வரை ஏந்தலுற்றான் சிரம் வீங்கி விம்முற ஊன்றிய தாளினான் தேங்கு நீர்வயல் சூழ்தில்லை கூத்தனை பாங்கிலா தொண்டனேன் மறந்து உய்வனோ. தேங்கு நீர்வயல் சூழ்தில்லை கூத்தனை பாங்கிலா தொண்டனேன் மறந்து உய்வனோ. திருச்சிற்றம்பலம்.